உங்கள் குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸு எம்டியாக கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த புலாவு. இதுக்கு வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபியும் இந்த வீடியோவில் இருக்குது. அந்த சைட் டிஷ் இதுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். ப்ளீஸ் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்றைக்கி செம்ம டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் recipe வெஜ் புலாவும் இதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் புதினா சட்னியும் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வெஜ் புலாவ் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஒரு பிரியாணியில் 2 ஏலக்காய், 4 லவங்கம், சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஸ்டார் அனீஸ் இருந்தாலும் இது கூட ஒன்று சேர்த்துக்கலாம். இது இப்போ பொரிஞ்சதுமே 2 கட் பண்ண பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துருங்க. பச்சை மிளகாய் சேர்த்த கையோடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் முக்கால்வாசி வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அதிகமாக சேர்க்காம கம்மியாக சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நம்ம ஓரளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ வந்துட்டு இதில் வந்து நான் sidedishrecipe pudhinachutney சொல்லியிருக்கேன். அந்த pudhinachutney வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அந்த pudhinachutney எது எதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லான்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ராஸ்மல் போயிடுச்சு. இதில் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க க்யூபாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1.5 கேரட்டு, 1.5 கேரட்டு க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். 4 பீன்ஸையும் கட் பண்ணி இது போல் சேர்த்துடணும். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். இந்த recipe செஞ்சு பார்த்திங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து 1.5 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். அது வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 இலை இருந்தால் போதும். புதினா தழை சேர்த்துட்டு இதில் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1.5 கப்பு ரைஸ்க்கு 2.5 கப்பு தண்ணி சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இது இப்போ தண்ணி கொதிக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணியும் கொதிச்சிடுச்சு நல்லா. இப்போ வந்து இதில் ரைஸை வந்து தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விசில் போட்டுருங்க. ஒரு விசில் வந்தால் போதும். அது விசில் வரத்துக்குள்ளே நம்ம pudhinachutney recipe பார்த்தலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல், சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, உங்கள் கார தேவைக்கேற்ப பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி நிறையா புதினா தழை சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக மல்லித்தழை கூட சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. விழுதாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பாதி வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி இது கூட சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒன்றும் பாதியமாக அரைஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் விழுதாக கூட அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு 1/4 டீஸ்பூன் சுகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான super star side dish recipe pudhinachutney ரெடிங்க. இந்த pudhinachutney dalcha with kuska, kurma with குஸ்கா, தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், மாங்காய் சாதம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், சாம்பார் ஊற்றி சாப்பிட்ற சாதம் எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ் வேறு லெவலாக இருக்கும். இதை நீங்கள் அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ப்ரெஷர்லாம் அடங்கிருச்சு. இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். லெமன் ஜூஸும் வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக செய்யுங்க, ஏன்னா சாதம் வந்து உடஞ்சி குழஞ்ச மாதிரி ஆயிரும். இல்லைன்னா இது சூடு ஆற ஆற நல்லா உதிரியாகிடும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு இந்த pudhinachutney சைட் டிஷ்ஷு செம்ம டேஸ்டியாக இருக்கும். ப்ளீஸ் recipe ஐ ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். நம்ம வீடியோஸ் பார்க்குற வீவர்ஸு லைக் பண்ணாமையே வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் பண்ணுற லைக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்றாதீங்க, ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். சரி, ஓகே. இதுக்கு வந்து நீங்கள் pudhinachutney தான் வச்சு சாப்பிட்ணுன்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எந்த சைட் டிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நம்மளோட சுவையான லஞ்ச் பாக்ஸ் recipe ரெடி ஆயிடுச்சு. recipe பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட நான் வந்து உங்களை மீட் பண்ணேன். Thanks for வாட்சிங். பாய்.